சண்டைக்கு கரம் தட்டி விட்டாய்.
ஆமா,
ஆனா உன் உள்ள உள்ளம் சமர்களை நாடுகிறது.
அந்த தவறுகளை நான் செல்ல வேண்டும், தவறு வேண்டும், நான் செல்ல வேண்டும், வந்து வேண்டும், அந்த தர்மங்களை செல்ல வேண்டும், வந்து வேண்டும். ஜெயபாபா, சமரகளத்தில் நான் வெற்றி பெற வேண்டும். உன்னுடைய அண்ணன், உன் அண்ணன் கிடையாது, நம்ம அண்ணன்.
ஆமாண்ணா,
நமக்கெல்லாம் அண்ணனாக இருக்கிற தர்மராஜா, தர்மராஜாவுடைய தலை இந்த பூமியிலே விழ வேண்டும்.
எல்லோருக்கும் அண்ணன் தான்
அதற்கு நான் ஜெயிக்க வேண்டும். ஒரு சாஸ்திரம் பார்த்து சொல்றேன்.
அண்ணா. என் தமிழன் சிரம் பாராகிய பூமியில உருள வேண்டும்.
ஆமா, இந்த நாட்டை நான் ஆள வேண்டும்.
ஆகையால் என்னிடத்தில் ஜாதகம் கேட்க வந்திருக்கிறாயா அண்ணா?
ஆமா,
சொல்லுவேன் கேளாது அண்ணா. அமாவாசை என்று.
நாளை வரக்கூடிய அமாவாசை அன்று
ஆமாம், நல்ல நரன் நரனை கொண்டு வந்து காளிகாதேவி முன்னே பலி கொடுத்தால் உன் பக்கம் வெற்றியாகும் அண்ணா.
நல்ல நரன் கொண்டு வந்து பலி கொடுத்தால் உண்மையாவா?
ஆமா, உன் பலி கொடுக்க வேண்டும்.
உட்கார. என் தம்பி நிக்க கூடாது.
அதான்
நிக்க நான் பாப்பனா?
ஐயோ, நீ பார்க்க மாட்டியே.
என் தம்பிடா கடைகோட்டி சின்ன பையன், எப்படி அவளுக்கு போனது சாவாது.
அதாங்க, அதான் கடைக்குட்டி, சின்ன குழந்தை.
அம்மா தாலி அறக்கும் காட்டு காமிச்சிரு என்ன செத்துதான் இது சாகக்கூடாது.
ஐயோ ஐயோ, அது ஒண்ணு அவங்கதான் ஒண்ணு சாவலியே, நீங்களாவது ஒண்ணு சாவக்கூடாது, சாவடி கூடாது.
டேய்,
ஐயா பாவங்க, அவர் ஐதுங்க சொல்றாரு பாவம்.
உங்ககிட்ட பக்குவமா தான் கறக்கணும்.
ஆ ஆ
என்ன யாரு பலி கொடுக்கணும்னு தெரியல.
தெரியல ஒண்ணும்.
நாளை அமாவாசை என்று ஒரு நல்ல நரனை கொண்டு வந்து பலி கொடுத்தார்
அதான் நல்ல நரனை கொண்டு வந்து பலி கொடுத்தால் அப்படின்னு சொல்றாரு.
என் பக்கம் வெற்றி என்றான்.
நல்ல புள்ள யாரு தெரியலையே,
அந்த புள்ள யாருன்னு நான் கேட்கிறேன் இப்போ.
கேளுங்க. ஆ
தம்பி எங்க தம்பி? அந்த நல்ல நரன் எங்க இருக்கிறான்? அந்த முகத்தன்
அண்ணா இருப்பிட சொல்லுவேன் அண்ணா. ஆனால் பொறுப்பு எனதல்ல
இல்ல, அவன் எங்க இருக்கிறான்னு சொல்லு. அவன் யாரு, யாருக்கு பிறந்தவன், எப்பேற்பட்டவன், எந்த இடத்தில் இருக்கிறான், அதை சொல்லு. நான் போய் அவனை எட்டாவது ஒரே வெட்ட வெட்டி போட்டுருவேன்.
அண்ணா. வரும் அமாவாசை அன்று
அன்று
தாய்க்கு தலைமகனா இருக்க வேண்டும்.
தாய்க்கு தலைப்பில்லை
32 லட்சணம் பொருந்தியா இருக்க வேண்டும்.
இருக்க வேண்டும்.
அப்பேற்பட்ட கொண்டவனை உன் பலி கொடுத்தால் உன் பக்கம் வெற்றியாகும் அண்ணா.
பலி கொடுத்தால் தானா?
யாரு மகாராஜா?
ஆமா. டேய் ஏறா சோமியா, தாய்க்கு தலைப்பிள்ளையா 32 லட்சம் பொருந்தவனா?
அதானா? அடே அடே அடே, ஒரே புள்ள மக நம்ம நாட்டுல இருக்கிற வாங்க, நாயிட்டு வருவா.
ஒரே போல
நம்ம நாட்டுல இருக்கிறாங்க. ஆடா போய்ங்க.
எங்க இருக்கிறான், எப்பேற்பட்டான், யாருக்கு பிறந்தவன், அதெல்லாம் சொல்ல முடியுமா?
அண்ணா சொல்கிறேன் அண்ணா.
சொல்லு.
இருக்கு
யாருக்கு பிறந்தவன், எப்பேற்பட்டவன்,
அண்ணா, என் தமையன் இருக்கிறாரே அர்ஜுன பெருமான், அவருக்கும் நாகலோகத்திலே இருக்கிறார் நாகக்கண்ணி, இருவருக்கும் பிறந்தவன் என்
அர்ஜுனன் நாயகன்
மூழ்கிங்கிறானுடா.
அரவான் என்று சொல்லக்கூடிய இருக்கிறான்.
அந்த அரவானை கொண்டு போய்
கொண்டு போய் உன் பக்கம் பலி கொடுத்தால் உன் பக்கம் வெற்றியாக வரும்.
பலி கொடுத்தால்
முதல்ல சொல்லக்கூடாது.
அப்படி யாரும் சாவு மாட்டாரு.
நீ முதல்ல சொல்லிதான் உனக்கு குத்துட்டு இருப்பேனே. வரும்போது கேட்டிய உள்ள தண்ணி.
ஆனா போய் நாட்டாளணும் இருக்கின்றார் அண்ணா எங்கே என்று கேட்டால் அர்ஜுனனுக்கும் நாயக்கண்ணுக்கு பிறந்து அரவான் இரவு பாரன்
ஐயோ ஐயோ விட்டக்கூடாது. அர்ஜுனனுக்கும் நாகக்கண்ணுக்கு பிறந்த அரவான் இரவு பாலன்.
அவனை கொண்டு போய் பலி கொடுத்தா என் பக்கம் வெற்றி இல்ல நான் போய் கூப்பிட்டா வருவானா?
அதானே தெரியலையே.
இல்ல வரமாட்டானா?
ஐயோ
இங்கே இந்த லட்சணமா இருக்குது, உன்னை அங்க போனா என்ன கஞ்சி ஆகுமோ?
இங்கே பிடிக்குது தெரியலையே.
எப்படின்னா ஆகட்டும், எங்கன்னா ரத்தம், எங்கன்னா ரத்தம் வரட்டும்,
எத்தனா இன்னைக்கு ஓட்டக்கூடாது நம்ம. வச்ச மூஞ்ச கீத கீக்கிட்டோம்.
எந்த அளவுக்கு உயிர் மட்டும் கொடுத்தா போதும்.
ஆமா அதான் வா.
அண்ணா,
அரவான் இருக்கிறான் விட்டாய். ஆனால் அந்த அரவானுடைய ஜாதகம், அவனுடைய ஜாதகத்தை பார்த்து சொல்லி எப்படி இருக்கு
கேது மகாதிசை நடக்கிறதோ யாரும் உயிர் வாழ முடியாது அண்ணா.
நடக்கிறதோ அவன் உயிர் காப்பாற்றவே முடியாது. சத்தியடா?
அதாங்க
ஏய், யார் ஒரு ஜாதகத்துல எட்டுலே கேது மகாதிசை நடக்குதோ அந்த ஆண்டவனால கூட காப்பாற்ற முடியாது.
நடக்குதோ. ஆமாங்க, உனக்கு நாளைக்கு எட்டுக்கிறான். உனக்கு நாளைக்கு 10:30 மணிக்கு மேல நடக்க போகுது.
டேய் ஐயா ராஜாவை போற சொல்றான் மூதேவி.
ஓ அதான் ராஜாங்க. பின்ன இங்க பலி குத்து பேர் நம்ம தானே ராஜா.
அதான் செங்கோலை பிடித்து
நம்ம தான் செய்யறோம்.
வச்சுக்கோ மறைத்தால்
உன் ஜாதகத்தை பார்த்து சொன்னவர் உன் சிறிய தந்தைதான்.
உங்க சித்தப்பா தான் சொன்னாரா ஜாதகத்தை பார்த்து
அழைத்து செல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், மறு வார்த்தை பேச மாட்டான் அண்ணா.
சொன்னால் வந்துருவானா?
உன் பின்னே வந்து விடுவார்
அப்படி வந்து அவன் அழைத்து எங்கு செல்ல வேண்டும்?
அண்ணா. காளிகாதேவி முன்பாக நிறுத்தி அவனை பலி கொடுத்து உதிரத்தை எடுத்து ஆயுதங்களுக்கு தெளிக்க வேண்டும்.
நிறுத்தி எடுத்து அடடே,
அப்படி தெளித்து
தெளித்தால் என் பக்கம் வெற்றி கிடைக்கும்.
வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும் அண்ணா.
டேய், நான் போய் கூப்பிட்டா வர மாட்டானா?
எப்பா இவ்வளவு வேலைக்குதா?
உங்க சித்தப்பா சகாதேவன் தான் ஜாதகத்தை பார்த்து சொன்னாரு அப்படின்னு சொல்லுங்கண்ணா.
பார்த்து சொன்னாரு அண்ணான்னு சொல்றாரு.
வாய் மூடா ஒண்ணு உங்கள் பின்பால் வந்து விடுவான்.
ஓஹோ நிறுத்து
காளையாக முன்னாடி நிறுத்தி வெட்டி அவருடைய ரத்தத்தை எடுத்து ஆயுதம் மேல் தெளித்தால் உங்க பக்கம் வெற்றி கிடைக்கும்னா அப்படின்னு சொல்றான்.
ஆமா அதான் இதுக்குன்னே சொல்றாருங்க பாவம்.
அண்ணா. ஆனா இவ்வளவு கோபத்தோடு சென்றால்
கோபத்தோடு சென்றா என்ன ஆகும்?
என் பிள்ளை வரமாட்டான் அண்ணா.
வேற எப்படி போனான்ற?
பெருத்தாளாமா
அண்ணா அப்பா அண்ணா அப்பா
கமுனாட்டி கமுனாட்டி தம்மா தோண்டு
நல்ல கதி ஏடா உக்காலா ஓடி.
தம்மா தோண்டு
டேய் டேய்,
அதான்
அந்த அந்த அந்த
யாரவா நல்ல கதிக்காரியா நீ?
ஆ? இல்லடா, நான் அதான் அல்ல துணை சாவ போற நீ.
டேய், என் மவன் ஆனது பாரு. சத்தியமா கொல்லி போன புள்ள இருக்காது.
ஆமாண்டா, ஆமா,
யாரு தாலி இறக்கு? யாரு கொல்லி போட போய்?
அவனா அவனா அவனா
யாரு கொல்லி போட?
நான் தாங்க.
ஏய், வர்றா. ஏய், போடா. ஏய், போடா, இல்ல, போடா. மூஞ்சி பத்தியா நல்லா?
ஒரு ஒரு அந்த முதல்ல எடுக்கும் போது அழுவாங்க.
போகும்போதே சாவு சாவு போகும்போதே அழுது பாரு எப்படி? ஆ?
மூஞ்சி பாரு இதுக்கு.
யாருக்கா?
நீ கேளு.
ஏய், நாகலோகம் போன சொல்லிட்டான்.
அதான்.
சகாத அரவானை பார்க்கணும்.
ஆமா, இதுனா ஒரு வேலையா இருக்காது போல இருக்கிறவனா கூட வந்தா.
போலாமா நாகலோகம்? ஏ,
முதல்ல உங்க தாத்தா கூப்பிட்டியா?
மாமா.
அதான் மாமா கூப்பிட்டேன், அவரால முடியாதுன்னாரு.
ரெண்டாவது. ஆ ஆ,
ரெண்டாவது உங்க தாத்தா கூப்பிட்டேன். இப்ப மூணாவது இவராண்ட வந்துக்கிறோம்.
டேய், டேய், மூணாவது எவராண்டா?
உங்க மொண்டாட்டி என்ன போன பேர் அது ஒண்ணு, அது ஒண்ணு.
மொண்டாட்டி போடல. ஆ
அதுக்கப்புறம் மூணாவது இவராண்ட வந்து, நாலாவது இவராண்ட வந்துக்கிறோம்.
ஆ,
அஞ்சாவது இப்போ அங்க போனோம் நம்ம நாகலோகம்.
எங்க? உனக்கு வழி தெரியுமா?
எனக்கு எப்படி தெரியும்?
டேய், அட போய் உன்னை நம்பி தான் அவன் அனுப்பிச்சிருக்காங்க.
எப்ப என் ஊருக்கே வைக்கிறது இங்க எனக்கு.
ஆ, டேய், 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 டேய்.
ஐயோ ஐயோ, மாட்டாடா வக்காலா போய்.
மாட்டா வைக்க மாட்டானே.
ஐயோ,
கோபாக்கிற கோயில் கோயில ஜாதகம் சொல்லி சேர்த்த போ.
போடா சொல்லலாம் பத்தியா?
அண்ணா, சென்று வாருங்கள் அண்ணா.
ஏ தம்பி, டேய், நான் வச்சுக்கோ கோச்சிங் என்ன கோச்சிங் என்ன கோச்சிக்கார தெரியல.
இல்லை அண்ணா,
என் தம்பி தானே நீ?
என் அண்ணன் தான் அடித்தார்
இல்லடா, இந்த கிழமை இந்த கம்யூனிட்டி போய் வார்த்தை கேட்டு தான்
இந்த பிஸ்கட் ஒண்ணு கூட அப்பதான் சொல்லுவாரு.
தம்பி சகாதேவா நாகலோகத்துல இருக்கிறான்னு சொல்லிட்டு, ஆனா அந்த நாகலோகத்திற்கு எப்படி போகணும் அது
அண்ணா. ஆமண்ணா,
அதான், ஆமா,
வழி தெரியல.
வழி தெரியாதா
அதை மட்டும் கொஞ்சம் காட்டி கொடுத்துரு.
அதான்.
அண்ணா?
3 நாள் நாடு கொடுத்துட்றேன். ஆ
போய்க்கணும்.
அண்ணா, நாகலோக வழி சொல்கிறேன், அதோ தெரியும்.
ஆ, அதான். ஆ,
பிளது வழியாக சென்றால் வழி கிடைக்கும் நாகலோகம்.
சென்றால் அப்படி அந்த பிளத்து வர உள்ள போய் அப்படி மேலே எழுந்து நின்று பார்த்தா
அதேதான்.
நாகலோகம் வரும். அதன் வழியாக சென்றால்
நாகலோகத்துல நம்ம போல மச்சான் இருக்கிறாங்களா இல்லை வேற யாருனா இருக்கிறாங்களா
இல்லையா நாக கூட்டங்கள் தான்.
தெரியாதா?
அது தெரியாதானே கேக்குறீங்க.
இவன் சொல்லுதான் எனக்கு தெரியுமா?
அதான். ஐயோ,
இவன் சொல்லுதான் எனக்கு தெரியுமா? இவன் சொல்லு சென்று வாரு. இவன் சொல்லு எனக்கு தெரியுமா?
உங்க காரியம் அண்ணன் கால் பிடிக்கிற பாலு.
ஏய், ஆடா உக்காரா போய் போடா.
அப்பா,
தம்பி அண்ணா.
தம்பி எங்கடா இவன் தம்பி?
தம்பியா தம்பியா உக்கார கேட்பாங்க.
ஏய், எங்கடா இவன் தம்பியா?
அதான் இப்ப வழி எங்கிறாரு.